இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and burqa, இதுதான் நம்ம shop. Welcome back to our channel. Hello viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, நல்லா இருக்கணும் கண்டிப்பாக. எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுதான் முதல்ல நம்ம கடவுள்கிட்ட வேண்டிய கூடிய விஷயம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ஆஃபர் வீடியோ தான் மேக்ஸிமம் போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மட்டும் பத்தாது, கண்டிப்பாக பார்க்குறவங்க எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஃபுல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அழகான கலெக்ஷனாக இருந்தாலும் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியமில் ஒரு 1600 ரேஞ்சில் உள்ள சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ஆல் ஓவர் மிக்சிங் தான் சொல்லணும். மிக்ஸ் ஆகிட்டு தான் நமக்கு பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம், வெறும் 595 ரூபா கொடுத்துட்ருக்கோம். சான்ஸே இல்லை, இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கலாம், ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தர. ஒரு சாரினா கண்டிப்பாக ஷிப்பிங் 50 ரூபா கன்ஃபார்ம் 100% ஷோராக வரும். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கம்மா, ஃபஸ்ட்டு கலரு செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு லக்ஸுரியான ஒரு கலர்னே சொல்லலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு செல்ஃப் டிசைனு. இந்த ப்ளவுஸ் பாருங்க, செம்ம கிளாஸான ஒரு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு லக்ஸுரியான ஒரு சில்க் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லலாம். இது மெட்டீரியல். ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வரும், பாக்கி எல்லாம் செல்ஃப் வரும். இதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1295 ரூபா. இப்போ நம்ம ஆஃபரில் எவ்வளோ ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் 595 இந்த ரேஞ்ச் கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்ருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 colour இருக்குது. அந்த கலர் மட்டும் உங்களுக்கு நான் போட்டு விட்டுறேன். இந்த இங்கே பாருங்கள், ஒரு அழகான lavender colour, double shade colour பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். செம சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஆல் ஓவர் செல்ஃப் டிசைன். இது கான்ட்ராஸ்ட் கிடையாது. ப்ளவுஸு ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். இது ஒரு லைட்டு ஒரு ப்ளூவும் ஒரு ஆஷும் கலந்த மாதிரி ஒரு கலரு, செம சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷனு. இந்த கலர் பாருங்கள், இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர்னு சொல்லலாம், ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ப்ளூ ஜெரி காப்பரில் போட்டு ப்ளூ ஜெரி போட்டிருக்காங்க, நீம் ஜெரின்னு சொல்லுவாங்க இது பேர். இது பாருங்க, சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது வந்து வித்தியாசமான கலர் காம்பினேஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலர்ஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதில் வந்து வர டிசைன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும், கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது ஒன்று பாருங்கள், அதுலேயே செல்ஃப் டிசைன் பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் போட்டிருக்கு எல்லாமே. இந்த சூப்பரான ஒரு கலெக்ஷனு, இந்த ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகாகவும் இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான சின்ன சின்ன புட்டா போட்டது, ஒரு அழகான பார்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே செல்ஃப் வியூவிங்கில் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இல்லை இது ஒரு கலர் பாருங்கம்மா, எல்லாமே பாருங்கள் சூப்பர் சூப்பர் கலர் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலரு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ரிச் பல்லுல கொடுத்து ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு ஆஷ் கலரு, ஆஷ் கலர் வித் ஒரு க்ரீம் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குது, எல்லாமே சாஃப்ட் தான். இது பாருங்க, குபேரப்பட்டிலேயே வந்து உங்களுக்கு ஆஷ் கலரு வித் பர்பிள் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே கான்ட்ராஸ்ட்டில் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595. சிங்கிள் சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ அடுத்த கலர் பாயிண்ட் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரு பாருங்க, செம அழகான ஒரு கலரு, ஃபுல் எல்லோவில். நீங்கள் வந்து இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா செம சூப்பராக இருக்கும் பேட்டர்னுக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அருமையாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலரு, இல்லை அப்படியே ஒரு பிங்க்கு, ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரு, அதெல்லாம் இந்த சாரீக்கெலாம் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். செம அழகாக இருக்கும், கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
2-3 நாள் தான்.
இந்த அதுலேயே பாருங்கள் டிஷ்யூ, இது
2 நாள் தான் இருக்காங்க வேலை.
ஃபுல் டிஷ்யூ. இது வேணாம், இது கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, வேணால் புக் பண்ணிக்கோங்க. ரேட் கொஞ்சம் டவுன் பண்ணி போட்டு கொடுக்குறேன். இது வேறு ஃபுல் டிஷ்யூ இது பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள், ஃபுல் கோல்டில். இது பாருங்கள், டோட்டல் ஃபுல் கோல்டில் அழகான ஒரு டொக்கோமோ டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் கோல்டுமா. அந்த நம்ம 916 வருது பாருங்கள் கோல்டு, அதே சேம் கலரில் கொடுத்துருக்காங்க. செம கிளாஸான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த ரவுண்ட் டிசைன் வந்துடும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது அதே ரேட்டு தான் 595. ஆனால் இது ஒரிஜினல் ரேட்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே உள்ள ரேட்டில் உள்ளது. இப்போ ஆடி ஆஃபர் இந்த ரேட் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கோம். கட் பண்ணுங்க.
இந்த இது பாருங்கம்மா, யாரும்மா அது
அதுலேயே அப்படியே
இந்த கலர் பாருங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு க்ரீம் கலருக்கு ஒரு மீனா புட்டா கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு டைம் போட்டிருந்தேன், ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. திருப்பி உங்களுக்கு வந்திருக்குது, அதனால் உங்களுக்கு நான் போடுறேன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 தான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மேலே.
இது ஒரு கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர்.
அவங்க டைனிங்
இது எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கிரைண்டிங் வந்து அழகா லைட்டு சீக்கிரமா வேலையெல்லாம் வேலைக்கு ஆகும்.
நாங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு. இந்தா அருமையான ஒரு கலரு, ஒரு அழகான ஒரு என்ன சொல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ரோஸ் கலரு, ரொம்ப அழகாக இருக்கும் கலர்.
அதுக்குன்னு ஏன் நான் ரொம்ப லேட்
இந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செம கிளாஸாக இருக்கும்.
எனக்கு செம்ம பிடிக்கும்.
எப்படி இருக்கு பாருங்கள், ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு.
என்ன மார்க்கெட் கால் என்ன பண்ணாலும் அவ பத்தி மட்டும் கேட்டுக்கிறீங்க.
இங்கே பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இந்தா
உங்களுக்கு தான் வேலையா ஒரே கத்து விட்டு தான் மன்னிச்சு கேட்டுக்கிறீங்க. சாரி பை, எதுவும் நினைச்சாதீங்க தப்பா.
இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு சூப்பரான கலரு.
நம்ம நானும்
இந்த ஒரு க்ரீன் கலர் மாதிரி இது. இது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாஃப்ட் சில்கில் ஃபுல் உங்களுக்கு நீம் ஜரி கொடுத்து ஒரு அழகான ஒரு சாஃப்டில் கொடுத்துருக்காங்க.
ஏப்பா
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1150.
கொஞ்ச நாள் அப்படிதான், எந்த பொருள் வாங்கினாலும் கொஞ்ச நாள் சொகுசாக இருக்கும்.
இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 595 தான் கொடுத்துட்ருக்கோம். சேல்ஸ் பண்ணுறவங்க மெயினாக முக்கியத்துவம் கொடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். டக்கு டக்குன்னு வேணால் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும்.
எல்லாமே கொஞ்ச நாள் தான்.
அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள்,
அடுத்து கோலம் வச்சு அதுக்கப்புறம் ஒயிட்டாக வந்து உடச்சாச்சு.
எப்படி சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலர் எல்லாமே, பெர்ஃபெக்டான ஒரு கலரு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே அப்படித்தான்.
எல்லாமே அப்படிதான்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள், ஒரு எல்லோ கலரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லோக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப அழகான ஒரு கலர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஒயிட்டாக இருக்கிறவங்க எல்லாம்
எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பக்கம் மட்டும் ஒயிட்டு, இந்த பக்கம்லாம் ஒரு மாதிரி லைட் க்ரீன் மாதிரி.
இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. நான் அடித்து சேலஞ்ச் சொல்லுவேன், நான் கோயம்புத்தூரில் யாராலையும் கொடுக்க முடியாது.
பிளாக் பிளவுஸ் நல்லா இருக்கா?
ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டினரி டைம்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ரேட் கொடுத்துட்ருக்கேன், ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம்.
நல்லா இருக்கு அந்த பிளவுஸ். பிளாக் உள்ள பிளாக் கண்ணாடி
மற்ற ஷாப்பில் அப்படி இருக்காது. இங்க பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
உள்ள லைட்.
பியூர் காஞ்சிபுரமே தோத்துரும் அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டுருக்கோம்.
முதல் வேலையை நினைச்சா செமைய காசு செலவாகுது. நான் அந்த
அடுத்த கலர் காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது ஒரு சூப்பரான கலரு, நேவி ப்ளூ கலரு.
டிவி ஸ்டாண்டு, ஸ்டடி டேபிள் எல்லாம் சேர்ந்து எவ்வளோ சொன்னீங்க?
இங்கே பாருங்கள், இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ளது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 850 உங்களுக்கு தெரியும்.
நான் லாஸ்ட் வாங்க 50,000. 3.25 லட்சத்துக்கு
இதுவும் இப்போ ஆஃபரில் வெறும் 595 தான் போட்டுட்ருக்கேன். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான ஒரு கிளாஸான ஒரு ஐட்டம்.
கூட ஜாமான்
வெறும் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
ஃப்ரிட்ஜு இல்லை. அதுக்கப்புறம்
நீங்கள் ரெண்டு சேர் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன்.
120.
ஒரு சேர் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும், 100% ஷூராக நான் சொல்லிடுறேன்.
ஏறிடுச்சாமா. இது 301 தானே, 301 முடியாதாம்மா.
இது ஒன்று பாருங்கம்மா, சில்வரில் பியூர் லினன் காட்டன். இங்கே பாருங்கள், பியூர் லினன் காட்டன் சில்வரில் கொடுத்துட்ருக்கோம் 595 ரூபாய்க்கு.
கத்திரி மட்டும் அங்க எடுத்தாடி எடுத்தா.
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்கள் ப்ளவுஸ், ஜக்கார்டு ப்ளவுஸு சில்வரில் வெறும் 595 ரூபாய்க்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நார்மல் ரேட்டு தான், பெரிய ரேட்டே கிடையாது. இன்றைக்கி வெறும் 595 ரூபாய்க்கு உங்களுக்கு லினனில் வந்து கிராண்ட் காட்டன் காமிச்சிட்ருக்கோம்.
இந்த அளவுக்கு ஸ்பீடு ஓடுமா?
இந்த இது பாருங்கள், லாவெண்டரு பாருங்கள், எவ்வளோ அழகான கலர் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இல்லை, கீழே ஸ்பீடு எதிர்பார்க்கலாம்.
இங்கே இருக்கு பாருங்கள், க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க.
வாலில் ஸ்பீடாக இருக்காது.
இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்.
அது ஸ்பீடு அவ்வளோ வேகமாக இருக்கும்.
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஒன்றை விட ஒன்று பெட்டராக இருக்கும். அதனால் நீங்கள் எதை வேணால் நீங்கள் செலெக்ஷன் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலரு சூப்பரான கலர் பாருங்கள்.
ஸ்லோவாக தான் இருக்கும். அது மீடியம்.
செல்ஃபில் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். வெறும் 595 பாருங்கள்.
ஸ்பீடு வரும், ஒர்க்கு ஸ்பீடு வராது.
நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் சொல்லுங்கள். உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், சென்ட் பண்ணி விடுங்க.
ஒர்க்கு ஸ்பீடு அந்த சவுண்டு வரும், அதிகமாக சவுண்டு வரும்.
நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் என்னால் என்ன கம்மி பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் கம்மி பண்ணி போட்டு தரேன்.
அதுதான் திருப்பி அதையும் வாங்கி போட்டு பார்க்கணும்னா பத்து ஸ்பீடு பத்தல, திருப்பி கொண்டு போய் மாற்ற முடியாது.
பாருங்க,
அதனால தான் அதை வாங்கி
இது ஒன்று பாருங்கம்மா, பியூர் கோல்டு கேரளா ஸ்டைல் அப்படி வந்து நிற்கும் கட்டி நிற்கிறப்போ.
சொல்லியிருக்கோம்னா ஷாப்பில் கொடுத்தாங்கன்னா ஸ்பீடு தெரியாது, திருப்பி இதையும் திருப்பி மாற்றிக்கலாம்னா நம்ம ஒன்றா டைம் மாற்ற முடியாது, ஒரு டைம் மாற்றலாம்.
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேன்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸு, பியூர் கேரளா ஸ்டைல் இது. பாருங்க ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஜக்காடு, பியூர் ஜக்காடு.
நான் வாங்கி வாங்கிட்டேன்.
இது வந்து உங்களுக்கு வந்து 2200 அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ நம்ம ஆஃபரில் வெறும் 595 தான் கொடுத்துட்ருக்கோமா.
3700 வருது.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து கண்டிப்பாக ஒர்த்து. இப்போ அதுதான் மெயின் நான் சொல்கிறது. நீங்கள் என்ன காசு கொடுக்குறீங்களோ அதோட டபுள் மடங்கு உங்களுக்கு வந்து ஒர்த்தான பொருள் தான் நம்ம ஷாப்பில் பொறுத்த வரைக்கும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், pure linen cotton, linen cotton blouse, jacquard blouse. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலர் காம்போ எல்லாமே. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு பியூர் லினன் காட்டன்லேயே உங்களுக்கு வந்து மீனா புட்டா. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பல்லு பாருங்க, பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு மீனால கொடுத்து ஒரு அழகான ஒரு ப்ளவுஸும் ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பாதி ரேட்டுக்கு மேலே கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து 1350 அந்த ரேஞ்சில் உள்ளது.
மனுஷா பார்சல் வாங்கிட்டு வரல.
இப்போ நம்ம ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 தான் கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெறும் 595 அந்த ரேஞ்ச் தான் வருமா. வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வெறும் 595 ரூபா. இது பாருங்கம்மா, இது ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் காட்டன் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நூல் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆர்கானிக்லேயே பண்ண ஐட்டம். அந்த மாதிரி ஸ்டைல் உள்ளது.
லைட் வந்துருச்சு.
அப்படி பியூர் ஆர்கானிக் சில்க் இது. இங்கே பாருங்க டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு கொடி டிசைன் போட்டு ஃபுல்லாமே புட்டாஸ் போட்டிருப்பாங்க, வித் டசல்ஸோட இருக்கும்.
அது அங்கேயே போயிட்டான்.
இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் 595 தான் போட்டிருக்கோம்.
5000.
எல்லாமே ஆர்கானிக் முதல் கொண்டு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் சூப்பர் சில்க்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அருமையான ஒரு கலெக்ஷனு பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
இதுவும் போயிட்டு வாங்கியிருக்கேன்.
இந்த ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலெக்ஷன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
இது இந்த வாழை ஆட்டுக்கு பூசைக்கு மேலே வரும்.
ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர். எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 595 தான்.
வச்சுருக்காங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க, வெயிட் பண்ண வேண்டாம்.
அதுலேயும் ரெண்டு சின்ன ஒன்று வாங்கியிருக்கேன். படி ஏறுறதுக்கு ரெண்டு.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பீச் கலரு.
அது இங்கே வாங்கினேன். இது வந்து ஆயுதல் பூசை வால் தமிழே இன்னும் வரல.
பீனா போட்டு விட்டுச்சு, தம்பு வருது. இது ஒரு கலர் பாருங்கம்மா, செம்ம கிளாஸான ஒரு கலர் பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு பீச் கலர் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க.
வாலாட்டுக்கு மேலே
கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 595 தாம்மா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் டைப்பு, 1000 புட்டாம்பாங்க பார்த்தீங்களா, அந்த டைப்பில் உள்ளது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 தான். எல்லாமே உங்களுக்கு டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இப்போ பயங்கரமாக ஆஃபரில் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
கீழே உள்ள மாதிரி
இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு. அடுத்து பாருங்க ஒரு எல்லோ கலரு பாருங்க,
சின்ன பேக்
சூப்பரான கலர் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே ஒன்றுக்கு மேலே ஒன்று ரொம்ப அழகாக இருக்குமா. நீங்கள் எதை பார்த்தாலும் எதை விடுறது எதை எடுக்கிறதுன்னு உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு கன்ஃபியூஷன் ஆயிரும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்கள், இது ஒன் டே ஆஃபர் தான். இது ஒரு பீஸ் இருக்கு பாருங்கள் மணிப்புரியில். இருந்தாலும் ஒரு 3 கலர் என்னமோ தான் இருக்குது. அன்றைக்கி போட்டது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மணிப்புரி. இது 595 போட்டு தரேன். எல்லாமே சோல்ட் அவுட் ஆன ஒரே காரணம் மட்டும்தான் கொடுக்குறேன். அதுவும் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும்.
அதான் அதே ஒரு வாரம் ஆகும்.
நாளைக்கு இந்த ஆஃபர் கிடையாது. அது நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து கேட்டுட்டு எனக்கு இந்த ஆஃபரில் கொடுங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஒரு 200 ருபீஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். நாங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஜிக் ஜாக்கில் ஒரு அழகான சில்வர் டைப்பு. எல்லாமே ஒரே ரேட்டு தான், வெறும் 595. நாங்கள் பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள். பியூர் ஹேண்ட்லூம் பாருங்கள், மீனா காட்டன் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு பாருங்கள். ஃபுல்லாமே ஆன்டிக் ஜரி மாதிரி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி கிடையாது. காப்பர் ஜரி போட்டு போட்டு போர் அடிச்சிருச்சு. இங்கே பாருங்க சூப்பராக இருக்கும். எல்லாமே லெஸ் வெயிட் தான்மா. நான் பிளாக் யாருக்காவது விரும்புனா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. இது பியூர் பிளாக்கு 1000 புட்டா சாரியில் பாருங்க. இது ஃபுல்லாக வந்து ஹேண்ட்லூம் காட்டன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் உள்ளது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்காட் ப்ளவுஸ் வரும். இது 595 தான் எல்லாமே ரேஞ்சு. இது பாருங்க, இது ஒரு டிஷ்யூ, ஒரே பீஸ் மட்டும் இருக்குது டிஷ்யூ சாரி. அப்படியே சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தர ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் 1000 ரூபா 1500 சாரி எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபரில் வெறும் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மிஸ்டேக் இருக்குது, கொஞ்சம் ரேஞ்ச் கம்மி போட்டு தரேன். இது மட்டும் பார்த்துக்காங்க. அடுத்தது பாருங்கள், அதில் ஜோதிகா பிங்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் சாரிமா. இது ஆக்சுவல் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 1650 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக எவ்வளோ செலவு பண்ணுறோம், பணத்தை பற்றி நம்ம நினச்சி பார்க்குறது இல்லை. அதனால் வெறும் 595 ரூபா தான் போட்டுட்ருக்கோம். அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா இவ்வளோ கம்மியாக கொடுக்குறானே அப்படி யோசிக்காதீங்க. பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும். அதனால் அதை பற்றி நம்ம நினச்சி பார்க்குறது கிடையாது. கஸ்டமர்ஸ் நல்லா அழகாக கெட்டணும், அதுதான் நம்மளோட டார்கெட்டு. எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி ஈவனாக கட்டணும், அதுதான். அதை பணக்காரங்க ஏழைங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாதுமா. எல்லாரும் ஒரே மாதிரி கட்டணும், அதுதான் நம்மளோட டார்கெட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது ப்ளவுஸு எல்லாரும் சூப்பராக கட்டணும், எல்லாம் அழகான சேரீ கட்டணும். அந்த மாதிரி ஒரு டார்கெட்டுக்காக தான் நான் மெயினாக வந்து ஆஃபர் சாரியை கொடுத்துட்ருக்கேன் எல்லாத்துக்குமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். இது ஒரு பாட்டில் க்ரீனு, கலம்காரியில் ஃப்ளவர் டிசைன். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம கிளாஸ். இதுவும் சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 595. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நீங்கள் 850 ரூபா 900 ரூபா கொடுத்து வாங்கினாலும் நீங்கள் வாங்க முடியாது. இதெல்லாம் ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு தலை சுற்றிடும். 1895 ரூபா இது.
மணிப்பூரிலேயே டிஷ்யூ இது. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி எல்லாமே டோட்டலாக ஃபுல்லாமே போட்டு முடிச்சாச்சு. வெறும் 595 ரூபாய்க்கு ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சிருக்கேன். கண்டிப்பாக வியூவர்ஸ் கண்டிப்பாக எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணுறப்ப நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் இனி என்ன அளவுக்கு ரேட் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ மறுபடியும் என்னால் கொடுக்குறேன். ரேட் கம்மி பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் தான் மெயின். இனி மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். இனி ரேட் கம்மி பண்ணி கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.